Siddhar Boomi.
இப்போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நான் வந்து உழைக்கிறேன், எனக்கு உண்டான பலன் வரலை. இதுக்கு காரணம் என்னன்னா ஊழ்வினை அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஊழ்வினை அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் எதன் வாயிலாக வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுக்களுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு கொடுக்கிறார்கள், பசுக்களுக்கு யார் வந்து பராமரிக்கிறார்கள், பசுக்களுக்கு உணவு கொடுப்பவர்கள், பராமரிப்பவர்கள், இவங்கெல்லாம் ஊழ்வினையிலிருந்து வெளியில வரக்கூடிய தன்மை அதில் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். பசு பூஜித்த இடம், சிவனை நோக்கி பூஜித்த இடம் அப்படின்னு சொல்வது மரபுன்னு சொல்லலாம். ஏன்னா மகாலட்சுமி பசுவின் உருவில் வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தவமிருந்து அந்த உக்ரத்தை தணித்த இடம்தான் கோவூர் அப்படின்னு சொல்வதுண்டு. 21 முறை வலம் வந்து இந்த கோயிலில் 21 முறை வலம் வந்தாலே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். 5 வாரம் வந்து 27 முறை வலம் வந்தாலே இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். அதாவது நிறைய பேர் சொல்லும்போது பேசும்போது சொல்லுவாங்க, நான் மாடு மாதிரி உழைக்கிறேன், எனக்கு வந்து அதுக்கு தகுந்த பலன் வரலை, மாடு மாதிரி வேலை செய்கிறேன், அதுக்கு தகுந்த பலன் வரலை, நான் என்ன பண்ணுறது லைஃப்பில்? ஏன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து லாபம் அதிகமாக கிட்ட வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு லைஃப்பில் வந்து முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் எல்லாமே வந்து நான் விருப்பப்பட்டு ஒரு விஷயத்தை செய்வதல்ல வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயந்தான் ஒரு விஷயம். விதிக்கப்பட்ட விஷயத்தை, ஓகேங்களா, நாம் செய்கின்ற கடமையை, நம்ம தர்மத்தை, நம்முடைய கர்மத்தை நாம் வந்து சரியான முறையில் வந்து நாம் விதைத்தோமானால் அது வந்து அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்னு சொல்லலாம். நம்ம என்னதான் எஃபோர்ட் போட்டால் கூட இந்த காலகட்டத்தில் இது சாதகமாக வருமா? நான் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அந்த பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எனக்கு லாபகரமாக இருக்குமா? ஆனால் அந்த பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே அங்கே இருக்காது ஜாதகத்தில். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நிறைய பெரிய அமௌண்ட்டை வந்து லாஸ் பண்ணிட்டு வந்து நிற்பாங்க ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் ஜோதிடர்கிட்ட அணுகுவாங்கன்னு சொல்லலாம். அப்போது எந்த முறை கரெக்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது பண்ணலாமா வேண்டாமான்னு முதல்ல வந்து ஒரு ஜோதிடரிடம் கேட்டாங்க அப்படின்னு சொன்னாவே இது பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இது இவங்க வந்து யார் வருவாங்க அப்படின்னா, யார் வந்து உண்மையிலேயே வந்து கரெக்டான ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுடைய நல்வினை நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், அவங்க நல்வினை வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாவே அந்த காலகட்டத்தில் இவங்க வந்து இந்த ஜோதிடரை அணுகி இது பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்பாங்க. இல்லைன்னா பண்ணி முடிச்சப்புறம் வந்து கேட்பாங்க. அவங்க தீவினை அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் பண்ணி முடிச்சப்புறம் வந்து கேட்பாங்க. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நிறைந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கர்மாக்கள் எதன் மூலமாக டிசைட் பண்ணப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களின் வாயிலாக டிசைட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்போது நான் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன் சார், அப்போ வந்து கேட்கணும், முன்னாடியே வந்து கேட்கணும். இந்த வீடியோ யார் பார்க்குறீங்களோ, ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜோதிடர் அணுகி இது பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்பாங்க. இல்லை அப்படின்னா அவங்க வந்து மாடு மாதிரி எஃபர்ட் மட்டும்தான் போடுவாங்களே தவிர, எஃபர்ட் போட்டுட்டு நாளைக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எனக்கு பிரச்சனையான அப்புறம் வந்து கேட்கும்போது அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமற்ற தன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. சரி, இப்போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நான் வந்து உழைக்கிறேன், எனக்கு உண்டான பலன் வரலை. இதுக்கு காரணம் என்னன்னா ஊழ்வினை அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஊழ்வினை அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் எதன் வாயிலாக வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்மாக்கள் வந்து நாம் விதிக்கப்பட்ட நாம் செய்த முன்வினையின் காரணமாக வருகிறது. இதுதான் ஊழ்வினைன்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் இந்த ஊழ்வினையை உணருபவர்கள் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே யோசிச்சு பண்றவங்க ஊழ்வினையை உணர்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நம்ம ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை பற்றி நம்ம பேசுவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பசுக்களுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு கொடுக்கிறார்கள், பசுக்களுக்கு யார் வந்து பராமரிக்கிறார்கள், பசுக்களுக்கு உணவு கொடுப்பவர்கள், பராமரிப்பவர்கள், இவங்கெல்லாம் ஊழ்வினையிலிருந்து வெளியில் வரக்கூடிய தன்மை அதில் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய தசாபுக்தின்னு சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு, இப்போ சனி தசை போயிட்டுருக்கு ஒருத்தருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இல்லை ஏஎல்பி லக்னம் வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாவே இவங்க வந்து ஊழ்வினையை உணர்ந்தவர்களாக இருந்தால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நான் வந்து பிஸ்னஸ் செய்கிறது கரெக்டா அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை கேட்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த ஊழ்வினை கை கொடுக்கலன்னு அர்த்தம். கடனில் எட்டுன்னு வந்து போய் நிறுத்திடும். கடனில் போய் பட்ட அப்புறம் வந்து வருவாங்க. கடனில் போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு என்ன பண்ணுது? ஏன்னா சில டைமில் வந்து இந்த உழைப்பு வந்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். ஆனால் எப்போ இந்த அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்ற ஒரு நிகழ்வு அவங்க ஜாதகத்திலேயே பிரதிபலிக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் இப்போ சொல்லப்படுகின்ற ஒரு ஸ்தலம். நான் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறேன், எனக்கு கடன் வழியிலாக நிறைய ப்ரெஷர் இருக்குது, நான் என்ன செய்வது? எனக்கு சரியான நேரத்தில் எனக்கு புத்தி வேலை செய்யவில்லை, நான் என்ன செய்வது? ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு சரியான நேரத்தில் அந்த புத்தி வந்து இந்த இடத்துல பண்ணலாம், இது பண்ணக்கூடாது அப்படின்னு சில பேருக்கு சில இன்ட்யூஷன்ஸ் வரும். அந்த இன்ட்யூஷன்ஸ் வந்து சரியாக வருகிறதா தவறாக வருகிறதா அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளேயே வந்து அந்த இன்ட்யூஷன்ஸ் வந்து பிரதிபலிக்கும்னு சொல்லலாம். சில பேருக்கு அந்த இன்ட்யூஷன் தவறுதலாக வேலை செய்யும், சில பேருக்கு சரியாக வேலை செய்யும். யார் வந்து ஊழ்வினை வந்து அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறதோ அவங்களுக்கு தவறுதலாக வேலை செய்யும்னு சொல்லலாம். ஒரு விஷயம், யார் வந்து யாருடைய ஊழ்வினை சரியாக இருக்கிறதோ அவங்க இன்ட்யூஷன்ஸ் வந்து கரெக்டாக வேலை செய்யும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டைமில் கரெக்டாக டிசைட் பண்ணி இது பண்ணலாம் இது பண்ணக்கூடாதுன்னு டிசைட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த புத்தி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் புத்தி சொல்வதை கேளுங்கன்னு சொல்லுவோம். நம்ம செய்வது கரெக்டாக இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை கேளுங்க அப்படின்னு சொன்னால் யார் இதை கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பூர்வ ஜென்மத்தில் வந்து இந்த மாடுகளை வைத்து பராமரிக்கிறார்கள் இல்லையா, இந்த காலத்திலும் சரி எப்போ இருந்தாலும் சரி மாடுகளுக்கு உணவு அளிக்கிறாங்க இல்லையா, முக்கியமாக உழவர்கள்னு வச்சுக்கோங்க, இவங்களுடைய இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக வேலை செய்யும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இதுக்கும் அந்த மாட்டுக்கும் தொடர்பு இருக்கான தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்தில் வந்து நம்ம முக்கியமாக சொல்லப்படுகின்ற இந்த விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து வணங்கினார்கள். எதன் மூலமாக வணங்கினார்கள் அப்படின்னா, பசுமாடு உருவில வந்து இந்த தெய்வத்தை வணங்கினார்கள்னு சொல்லலாம். இந்த ஈஸ்வரனை வணங்கினார்கள்னு சொல்லலாம். ஏன்னா இவர் ஈஸ்வரன் வந்து இங்கே வந்து தவம் இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து காலங்காலமாக இருந்த ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த ஸ்தலத்தில் ஈஸ்வரன் காலங்காலமாக இருந்தார், தவம் இருந்தார்னு சொல்லலாம். பக்கத்தில் மாங்காடுன்னு ஒரு ஊர் இருக்கு. காமாட்சி அம்மன் வந்து அங்கே வந்து தவம் இருந்த இடம். இந்த ரெண்டு உக்ரமான தெய்வங்கள் வந்து சிவனும் சரி காமாட்சியும் சரி, அந்த அந்த தவம் இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா இந்த ஏரியாவை உஷ்ணப்பட்டு விட்டதுன்னு சொல்லலாம். அந்த உஷ்ணத்தை தணிப்பதற்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மியை வந்து நீ வந்து அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணு, இந்த உஷ்ணத்தை தணிக்க நம்ம வந்து சிவன் கிட்ட போய் நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி இந்த உஷ்ணத்தை தணிக்க வேண்டும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வரம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு அனுப்புகிறார். மகாலட்சுமி வந்து என்ன பண்ணாங்க, அதாவது மாடினுடைய உருவம் எடுத்துக்கொண்டு வந்து இங்கே வந்து அந்த தவமிருந்து அந்த பரமசிவனை வந்து பார்த்திங்கன்னா அந்த தவ கோலத்தில் இருக்கிற பரமசிவனை வந்து ஆட்கொண்டு இந்த உஷ்ணமான நிலையிலிருந்து மாற்ற வேண்டும், பசுமையான நிலைவாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி வணங்கிய இடம்தான் இன்னைக்கு கோவூர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இன்னைக்கு இருக்கின்ற அந்த சிவன் கோயில்னு சொல்லலாம். கோவூர் அப்படின்னு சொன்னாவே கோவை பூஜித்த இடம் அப்படின்னு சொல்லலாம். கோனா பசு, பசுவை பூஜித்த இடம்னு சொல்லலாம். பசு பூஜித்த இடம், சிவனை நோக்கி பூஜித்த இடம் அப்படின்னு சொல்வது மரபுன்னு சொல்லலாம். ஏன்னா மகாலட்சுமி பசுவின் உருவில் வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தவமிருந்து அந்த உக்ரத்தை தணித்த இடம்தான் கோவூர் அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போது யாரெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து சனி திசை நடக்கிறதோ, ஓகேங்களா, இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கோக்கும் அந்த பசுவிற்கும் அந்த சனிக்கும் தொடர்பு இருக்கிறதுன்னு சொல்லலாம். அப்போது ஊழ்வினைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாம். சனி திசை நடக்குது, எனக்கு ஏஎல்பி லக்னம் சனியினுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவூர் சிவன் கோயிலில், இந்த கோவூர் சிவன் கோயிலில் இருக்கிற ஈஸ்வரனை சுந்தரேஸ்வரர், இந்த கோயில் அந்த கோவூரில் இருக்கிற சுந்தரேஸ்வரனை வணங்கினாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த உக்ரம் தணிந்து உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி ஆவதற்கு உண்டான எல்லா விஷயமும் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஏன்னா இந்த கோவூர் அப்படின்னாவே புதன் ஸ்தலம்னு சொல்லுவாங்க. புதன் ஸ்தலம் சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் இப்போ புதன் தசை ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாவே இந்த கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகலாம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் சனி தசை நடக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஏஎல்பி லக்னம் சனி தசையாகவும், ஏஎல்பி லக்னம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய நட்சத்திரமாகவோ இல்லை புதனுடைய நட்சத்திரமாகவோ வரும்போது இந்த ஸ்தலத்திற்கு வந்து வணங்கினாலே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் கரெக்டான யோசனை வரும்னு சொல்லலாம். இந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரே ஒரு தடவை உட்காந்து அர்ச்சனை பண்ணிட்டு உட்காந்து அந்த இடத்துல எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் 24 நிமிஷம் அங்கே உட்காரணும்னு சொல்லுவோம். ஒரு நாழிகை 24 நிமிஷம் அந்த கோயிலில் உட்காந்து 21 முறை வலம் வந்து 21 முறை வலம் வந்து இந்த கோயிலில் 21 முறை வலம் வந்தாலே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் 21 முறை அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த ஸ்தலத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த ஸ்தலத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு, அதாவது ஒரு சிவன் கோயில் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்தல விருட்சம்னு ஒன்று இருக்கும். எப்போவுமே ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும்போது இந்த ஸ்தல விருட்சத்தில் வந்து முக்கியமான நிகழ்வு என்னென்னா ஒரு வில்வம்னு சொல்லுவோம். தளம் வந்து அந்த வில்வத்தினுடைய தளம் வந்து 3 தளங்களை கொண்ட ஒரு தளம் இருக்கும்னு சொல்லலாம். இங்கே வந்து 27 தளங்களை கொண்ட வில்வ இருந்த ஒரு இடம் தான், ஸ்தல விருட்சம் இருந்த இடம் தான் வந்து இந்த கோவூர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பக்கத்தில் போரூர் பக்கத்தில் இருக்கிற கோவூர். அப்போ இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு வந்து இந்த என்னுடைய வேலை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சரியான நேரத்தில் சரியான டிசிஷன் எடுக்கணும், என்னுடைய வருமானம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், என்னுடைய கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், இந்த காலகட்டத்தில் எனக்கு பிஸ்னஸில் நிறைய வந்து கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து கண்டினியூஸாக ஒரு 5 வாரம் வரணும். 5 வாரம் வந்து 27 முறை வலம் வந்தாலே இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து இந்த அனுகிரகம் இருக்கோ அவங்க தான் வந்து இந்த காணொளியை பார்ப்பார்கள். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.